ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 31ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 9வது மாதமான மார்கழி மாதத்துடைய 15ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை ஞாயிற்றுக்கிழமை முக்கியமான நாள்னு கேட்குறீங்களா? நாளை ஞாயிற்றுக்கிழமை இந்த 2023 ஆண்டுடைய கடைசி நாள், கடைசி ஞாயிற்றுக்கிழமை, கடைசி முக்கியமான நாள். இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். இந்த ஆண்டு 2023 பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருந்திருக்கும். அப்படி இருந்திருக்கக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு கடைசியாக நம்மளுக்கு இன்னும் என்ன விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத தான் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நாளை ஞாயிற்றுக்கிழமைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, எந்த தெய்வத்தை வேணாலும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதுதான் நாளை நாளுடைய ஸ்பெஷல். உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை நாளை நாள் வணங்குறதுக்கு நிறைய உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பான நாள் தான் நாளை நாள், ஆண்டுடைய கடைசி நாள். இந்த நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடக்க போகுது. நாளை நாள் என்ன விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக வந்து தனுசு ராசிக்காரங்க நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நோட் பண்ணி அந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்துக்குங்க. வாங்க, உங்களுக்காக நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தகவல்கள் தொடர்பு துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். இத்தனை நாள் தகவல்கள் தொடர்பு துறையில் இருக்கிறவங்களுக்கு பல பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. உங்கள் தகவல்கள் தொடர்பு துறைகளில் நீங்கள் நினச்சது போல் எந்த பலனுமே கிடைச்சிருக்காது. ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் மட்டுமே ஏற்பட்டுட்டே இருந்திருக்கும். அதை விட நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஆலோசனைகள் நிறைய விஷயங்களுக்கு கிடைக்கும். நிறைய நீங்கள் புதுமையாக பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு டிஸ்கஷன்லாம் நிறைய நாளை நாள் நீங்கள் நடத்த முடியும். டிஸ்கஷன் நடத்துகிறத விட நிறைய உங்களுக்கு ஆலோசனை பெரிய பெரிய ஆளுங்க கிட்ட இருந்து கிடைக்கும். அதே போல் நாளை நாள் வெளியிடங்களுக்கு முக்கியமாக வந்து செல்ல வேண்டாம். வெளியில் செல்லணும் அப்படின்ட்டு பிளான் போட்டுட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் நீங்கள் பிளான் பண்ணது போல் வெளியே போவீங்க, ஜெயிப்பீங்க. ஆனால் நாளை நாள் போகிறதுல எந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களும் இருக்காது. நிறைய அலைச்சல்கள் தான் ஏற்படும். அதனால் நாளை நாள் வெளியே போகக்கூடிய பிளான்லாம் இருந்தால் அந்த பிளானை ரத்து செய்து கொள்ளுங்க. பிளான் போட்டு அலைச்சல் வந்து நஷ்டமாகறதுக்கு பிளானை நாளை நாள் கேன்சல் பண்ணிவிட்டு வீட்டிலே இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் நாளை நாள் புதிய அனுபவங்கள் உங்களுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகளில் கிடைக்கும். அந்த முயற்சிகளில் அனுபவம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு விதமான மாற்றமும் உங்களுக்கு மன ரீதியாக உண்டாகும். அதே போல் கணித தொடர்பான துறைகளில் இருக்கிறவங்களுக்கு சிறு குழப்பங்கள் ஏற்படும். அதனால் அந்த துறையில் இருக்கிறவங்க குழப்பங்கள் இருக்கும்போது எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். அது உங்களுக்கு பேர் ஆபத்தை வந்து கொடுக்கும். நினைத்த சில பணிகள் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அலைச்சல்களை தான் வந்து கொடுக்கும். அதனால் எந்த ஒரு பிளானையும் நாளை நாள் பணிகளுக்காக திட்டமிட்டுக்காதீங்க. அதனால் உங்களுக்கு கிடைக்க போகிறது அலைச்சல் மட்டும்தான். பெற்றோர்களுடைய ஆதரவு நாளை நாள் உங்களுக்கு நிறைய விஷயங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய ஆதரவு ஒரு புது நம்பிக்கையை வந்து உங்களுக்கு உருவாக்கும். அதனால் ஆதரவு கிடைக்கும் போதே அந்த ஆதரவை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. துறை சார்ந்த நிபுணர்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதனால் எந்த துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறையில் ஆலோசனர்களை நாளை நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நாளை நாள் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். அதே போல் நாளை நாள் வெளியே போகணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா அதனால் விரயம் மட்டும்தான் ஏற்படும். அதனால் பிளானை வந்து கொஞ்சம் மாற்றிக்குங்க. மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு நாள் தான். நாளைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாம்பல் நிறம். அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 4. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு. சாம்பல் நிற ஆடை அணிந்து தெற்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே நாளை நாள் உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். ஸோ உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதாங்க நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இவ்வளோ நேரம் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு பார்க்கலாம். மீதம் இருக்கக்கூடிய இணைய 11 ராசிக்காரங்களும் ஆண்டுடைய கடைசி நாள் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்கேற்ப நடந்து பயனும் அடைங்க. ஸோ மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு வாங்க நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேஷ ராசி. மேஷ ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இணைய சார்ந்த துறைகளில் திறமைக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வந்து கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. புதிய பொருள் சேர்க்க நாளை நாள் உண்டாகும். நாளை நாள் உங்களுக்கு ஆதாயமும் மேன்மையும் இருக்கிற மாதிரி தான் நாள் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக ரிஷபராசி. உத்தியோக பணிகளில் நாளை நாள் பொறுப்புகள் அதிகாரம் மேம்படும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். பயனற்ற அலைச்சல்கள் கொஞ்சம் இருந்தாலும் பயனற்ற சிந்தனைகளை குறைத்து கொண்டாவே எதுவும் பிரச்சனை இருக்காது. நாளை நாள் விவேகத்தோடு இருக்கணுங்க. அடுத்ததா மிதுன ராசி.
உத்தியோக செயல்பாடுகளில் மாற்றமான வாய்ப்பு ஏற்படும். வழக்கு தொடர்பான விஷயங்களை பொறுமையோடு இருக்கணும். எதிர்பாலின மக்கள் தொடர்பான செயல்பாடுகளை சிந்தித்து செயல்படணும். பத்திர துறைகளில் எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு நிறைவேறும். கொடுக்கல் வாங்கல்ல நாளை நாள் நிதானத்தோடு இருக்கணும். கொஞ்சம் சுறுசுறுப்போடு நிதானத்தோடு இருங்க. அடுத்ததா கடகராசி. பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். அரசு தொடர்பான பணிகளில் கவனத்தோடு இருக்கணும். சமூகம் பற்றிய புதுவிதமான எண்ணங்கள் ஏற்படும். சிறுதூர பயணத்தால் அலைச்சலானது உண்டாகும். புதிய முயற்சிகளை எதிர்பார்த்த முடிவுகள் காலதாமதமாகி கிடைக்கும். மொத்தத்தில் நாளை நாள் உங்களுக்கான ஒரு நாளாக இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அடுத்ததா சிம்மராசி. பாடங்களில் இருந்து வந்த மறதி தன்மைகள் குறையும். உணவு விஷயத்துல கட்டுப்பாடு வேண்டும். விடாப்புடியான சிந்தனைகளை குறைத்து கொள்றது நல்லது. வரவுகளில் சில ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். வரவுகளில் ரகசியமும் நாளை நாள் இருக்கணும். மொத்தத்தில் நாளை நாள் அன்போடு இருங்க. அடுத்ததா கன்னிராசி. இனம் புரியாத சில சிந்தனைகளால் பதட்டம் ஏற்பட்டு நீங்கும். சில முடிவுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். குடும்ப உறுப்பினர்களோட பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். சில திடீர் செலவுகள் மூலம் நெருக்கடி தோன்றும். தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை மற்றவங்க கிட்ட இருந்து தவிர்க்கணும். பொருட்களை கையாளும் பொழுது கவனமாக இருக்கணும். நாளை நாள் பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததா துளாராசி. கால்நடை வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனை உண்டாகும். வெளியூர் பயண வாய்ப்பு கைகூடும். குழந்தைகள் வெளியில ஒத்துழைப்பு உண்டாகும். ஆன்மீக தொடர்பான பணிகளை ஆர்வம் அதிகரிக்கும். மறைமுக திறமைகள் மூலம் முன்னேற்றம் ஏற்படும். நாளை நாள் புகழ் நிறைந்த ஒரு முக்கியமான நாள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்ததா விருச்சிகராசி. விடாப்பிடியாக செயல்பட்டீங்கன்னா சில காரியங்களை நிறைவேற்றி கொள்ளலாம். குழந்தைகளுடைய படிப்புகளை இருந்த சிக்கல்கள் மந்தத்தன்மை குறையும். புதிய முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கும். பணிமாற்ற வாய்ப்புகள் கைகூடும். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை ஏற்படும். நாளை நாள் உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டாகுங்க. அடுத்ததா மகர ராசி. பயனற்ற செலவுகளை குறைக்க முயலணும். குடும்ப உறுப்பினர்களோட சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். மனதிற்கு பிடித்தவர்களோட பொறுமையோடு இருக்கணும். சிந்தனையுடைய போக்குல மாற்றம் ஏற்படும். வாக்குறுதி அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படணும். வேலையாட்களிடம் அனுசரித்து செல்லணும். நிதானமாக இருக்க வேண்டிய நாள். அடுத்ததா கும்பராசி. மனதில் புதுவிதமான தேடல் உண்டாகும். வியாபார பணிகளில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எளிதில் முடியும் என எதிர்பார்த்த சில காரியங்கள் நிறைவேறுவதில் தாமதம் உண்டாகும். புதிய நபர்களோட விவேகத்தோடு செயல்படணும். சுபகாரிய தொடர்பான அலைச்சல்கள் மேம்படும். மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவு பிறக்கும். பக்தியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததா மீனராசி. சமூக பணிகளை செல்வாக்கு அதிகரிக்கும். நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேற்றி கொள்ளலாம். பழைய நினைவுகளால் சோர்வுகள் ஏற்பட்டு நீங்கும். சுபகாரிய முயற்சி கைகூடும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான சூழல் ஏற்படும். பணிகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். வியாபார பணிகளில் அறிமுகமோ ஆதாயமோ ஏற்படக்கூடிய நாள் உங்களுக்கு. மொத்தத்தில் நாளை நாள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆண்டுடைய கடைசி நாள் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தினசரி ராசி பலனில் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத நோட் பண்ணியிருப்பீங்க.
நோட் பண்ணதுக்கேற்ப நாளை நாள் உங்கள் ராசிகளுக்கு ஏற்ப நடந்துக்குங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைவாங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.